ஜி ஏழு மாநாட்டை முன்னிட்டு இன்று முற்பகல் ஜப்பானை சென்றடைந்த ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு அங்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினரை ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜோகி மூட்டோ நகோயா சர்வதேச விமான நிலையத்தில் வரவேற்றார். அதன் பின்னர் அந்நாட்டின் சம்பிரதாய முறைப்படி ஜனாதிபதி வரவேற்கப்பட்டார். ஜனாதிபதி இன்று பிற்பகல் வியட்நாம் பிரதமரை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடலில் ஈடுபட்டார். பின்னர் ஜனாதிபதி ஜப்பான் சர்வதேச வர்த்தக அமைப்பின் தலைவர் ஹிரோயுகி இஷிகே மற்றும் ஒனமிஷி டாக்யார் நிறுவனத்தின் தலைவர் டகாஷி நகாபே ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கைக்கு பொருளாதார பிரதிபலன்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு கலந்துரையாடல்கள் இடம்பெறுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜி ஏழு அரசு தலைவர்கள் மாநாடு இன்று ஜப்பானில் ஆரம்பமானது. உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் மரக்கன்றுகளை நாட்டி மாநாட்டை ஆரம்பித்து வைத்தனர். அமெரிக்கா, பிரித்தானியா, Japan, German, Italy, Canada மற்றும் பிரான்ஸ் ஆகிய உறுப்பு நாடுகளை உள்ளடக்கும் ஜி ஏழு மாநாட்டிற்கு இம்முறை ஜப்பான் தலைமை வகிக்கின்றது. உலக சொத்துக்களில் அறுபது வீதமான சொத்துக்களுக்கு உடைமை கோரும் இந்த ஏழு நாடுகளும் உலக மொத்த உற்பத்திக்கு நாற்பத்தி ஆறு வீத பங்களிப்பை வழங்குகின்றன. ஜி ஏழு மாநாடு நாளை நிறைவடையவுள்ளது.